கேட்டிய மயில் இந்த கதையை.
இது என்னப்பா?
நாங்கள் எல்லாம் ஊர்ல இருக்கல,
ம்.
நாங்கள் சாப்பிட்டுட்டு போடுற மிச்சம் வீட்டில் இருக்கார்கள் எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு போடுற மிச்சத்தை தான் எங்களோட வீடு வழியே நின்று வளர்ந்த நாய்கள் எல்லாம் சாப்பிட்டது.
ஓ.
இல்லைன்னு சொன்னால் கறிகள் கழுவி போடுறது, மீன் கழுவி போடுறது, இதுகளை சாப்பிட்டு தான் நாய்கள் எல்லாம் வளர்ந்தது.
ஆ, ஓ, உண்மைதான்.
பிறகு கேள்விப்பட்டனா இப்போ வெளிநாட்டுக்கு ஒருத்தர் வந்தோடனே வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாரும் ஆட்டோவும் பிடிச்சி கொண்டு அது இதுன்னு போய் கடையில் தான் சாப்பாடுக்கு ஃபோனில் புக் பண்ணி போட்டு போய் எடுக்க போகிறதுக்கு நடந்து போமான்னோ இல்லாட்டி சைக்கிள் வழியே போமான்னோ ஆட்டோக்கும் புக் பண்ணி தானே போய் சாப்பாடு அடிக்கிறோம்.
ஏனெண்டா இங்க கஷ்டப்பட்டு சகோதரங்கள் அப்பா அம்மா எல்லாம் பிள்ளைச்சு அனுப்பி கொண்டிருக்கிறேன் தானே. அதுட்ட கஷ்ட துன்பம் தெரியாதானே செல்லாம.
போய் இவ்வளோ காலம் அப்படியான்னு கேள்விப்பட்டு இப்போ ஒரு புதுசாக ஒரு கதையில் கேள்விப்படுறேன்.
என்ன கேள்விப்பட்ட நீங்க?
இப்போ ஆட்கள் மட்டும் இல்லையா, இப்போ வீட்டில் இருக்கிற நாயும் கடை சாப்பாடுண்டா தானே சாப்பிடுமா.
அதுக்கு யார் பழக்கினது செல்லாம்? வீட்டுல உள்ளவரை பழக்கினது.
மிச்ச மிச்சங்களை சாப்பிட்டு வளர்த்த நாய் இப்போ போய் இப்போ வீட்டில் ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கிற நாய் கடை சாப்பாடு தானே சாப்பிடுதாண்டா பாருங்க. காலை வெக்க போய் நிற்க போதுட்டு பாருங்க.
ஆனால் ஆனால் இங்க வெளிநாட்டுல உள்ளவ என்ன கஷ்டப்பட்டு அந்த காசை அனுப்பினோம் என்று தெரியாது செல்லம் அவைக்கு. அதான் உண்மை.
அதான் வெளிநாட்டில் உள்ளவ இருக்கிறத ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டு அந்த காசை பிச்சை பிடிச்சா இருப்ப. வீட்டில் இருக்க நாயல் கூட இப்போ கடையில் வட்டி போட்டா தானே சாப்பிடுதாங்க. காலம் போகிற போக்க பாருங்க.
ம்ஹும்.